விஜய் தான் எதிரி. அது எப்படி வந்து இது பண்ணா? சீமான் எப்படி இருக்கிறாரு, விஜய் சார் எங்க நிற்கிறாரு, அங்க சாட்டை துரைமுருகனை நான் இறக்குவேன்றாரு. அப்படி இருக்கிறப்ப டிஎம் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் சண்டை முடிச்சுக்கின்னு குழாடி சண்டை முடிச்சுன்னு அதுக்கப்புறம் வரட்டும். அது எப்படி மறுநாள் விஞ்சி சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிடும்.
சீமான் என்ன சொல்றாரு? இவ்வளவு பேசுற திமுக இத்தனை கூட்டணி கட்சி இல்லாம என்ன மாதிரி தனியா நிக்க திராணி இருக்குதான்னு கேக்குறாரு. அவர் தேர்தலை சந்திச்சிருக்காரு.
அவருக்கு மட்டும்தான் திராணி இருக்குது, அவரால் மட்டும்தான் இப்படி தனியா நிக்க முடியும். புரியுதா?
அதான் அவரு சொல்றாரு.
அவரால் மட்டும்தான் இப்படி தனியா நிக்க முடியும், மத்தவங்களை யாராலையும் தனியா நிக்க முடியாது. அவருக்கு தெரியும் நம்ம ஜெயிக்க போறது இல்ல, நம்ம இதுவா இருக்கணும். ஆனா ஒரு கொள்கை இருக்கு, அது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னைக்கு தமிழ் மண்ணுல கொள்கையோட இருக்கிற கட்சிங்க மூணே மூணு தான். ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக, இன்னொன்னு நாம் தமிழர். இவங்க மூணு பேருக்கு தான் கொள்கை கோட்பாடு எல்லாமே இருக்கு. சோ அப்படி இருக்கிறதுனாலதான் இவங்க நிக்கிறாங்க. நான் கொள்கையோட நிக்கிறேன், என் கூட வந்தா வா, வரலன்னா போ, நான் தனிச்சு நின்னாலும் ராஜாவா நிக்கிறேன்னு இவரு இருக்கிறாரு. இது ஒரு பெரிய கொள்கை தானே. அதனால தனியா இருக்கிறாருன்னு அவரை போட்டு எல்லாரும் வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவருக்கு கொள்கை பிடிப்பா இருக்கிறாரு சீமானன், அதான் தனியாவே நின்று போட்டோம்.
ஆனா அந்த திமுக கரெக்டா சரியா செய்யல. குறிப்பா அந்த நீட்டு நேற்று கூட நர்சர்ல போராட்டம் நடத்திருந்தாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்து உங்களை நம்பிதான் ஓட்டு போட்டு அப்படி ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் போராடுறாங்க.
அந்த செவிலியரோட பேக்ரவுண்ட் என்னன்னு பாத்தீங்களா நீங்க? அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க பாத்தீங்களா? வர ஆளுங்க ஒருத்தர் கூட மரியாதை இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் பேட்டி எடுத்தீங்களா நீங்க? அந்த பொம்பளை மேல அவ்வளோ பிரச்சனை இருக்கு, அவ்வளோ பேரை கேவலமா பேசி அங்க அவ்வளோ டாக்டருங்களுக்கே பிரச்சனை கொடுக்குது, யாரையும் மரியாதை இல்லாம. அப்படி மரியாதை இல்லாத ஆளு ஒருத்தங்க ஒரு சிஎம், ஒரு நல்ல வாயில தான் ஒரு நல்ல வார்த்தை வரணும், ஒரு நல்ல வளர்ப்பு கிட்ட தான் ஒரு நல்லதை பார்க்க முடியும். ஒரு பெரிய ஆளு வந்து மரியாதை இல்லாம ஒருமையில அசிங்கமா பேசுறாங்கன்னா அவங்க கண்டிப்பா தப்பான ஆளா தான் இருப்பாங்க. அதை நீங்க விசாரிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பீங்கன்னா மெய்ப்பொருள் காண்பது
பாத்ரூம் கூட போக விடாம, பாத்ரூம் கூட போக விடாம அங்க போய் அடிச்சு எடுத்துட்டு வர்றது அந்த திமுகவோட பெண்கள் விடியல் அரசாங்கம்.
யாரு அடிச்சுட்டு இழுத்துட்டு வராங்களா? அந்த அளவுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு உட்பட்டதுனாலதான் அதுக்கு இவங்க எதனா பண்ணியிருப்பாங்க, அது வந்து போலீஸ் அந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க, அதனாலதான் அது நடந்திருக்குமே கண்டி.
இருந்தா கூட தேக்கப்பட்டிருக்கிறாரு. பாத்ரூம் போன பெண்களை பிடிச்சி எடுக்கிற அளவுக்கு அவங்க
யாரு பாத்ரூம் போன பெண்களை எந்த போலீஸ் இருக்குது? பெண் போலீஸ் தானே, பெண் போலீஸ் தானே இழுத்து வந்தது.
ஆண் பாத்ரூம் கூட இருக்கு.
யாரு அதை நீங்க காமிக்க முடியுமா? நீங்க இது பண்ண முடியுமா?
வீடியோ இருக்குது. அது
அத பாத்ரூம் போனவங்க நீ எல்லாமே பண்ணிட்டு பாத்ரூம்ல போய் ஒழிச்சுட்டு தான் உன்னை விட்டுறாங்க.
இதுதான் விடியல் அரசான்னு கேட்கிறேன்.
யாரு விடியல் அரசு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு நாளும் ஒரு புது புது திட்டங்களை இறக்கிட்டு இருக்காங்க.
மணி நமக்கு மணி
அது ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒரு ஒரு விடியல் பறக்குது.
வரலாம் வரலாம்.
அதாவது நீங்க இப்ப நெல்லை தான் பயிர் செய்வீங்க, ஒரு நெல்லை தான் பயிர் செய்வீங்க, ஆனா பக்கத்துல ஒரு கோரம் முளைக்கும். சரி, நீ வந்து நான் நெல்லை தானே வச்சேன், எப்படி கோரை செடி முளைச்சுன்னு நீ கேட்க முடியுமா? அது இயற்கை. விடியல்ன்றது ஒருத்தவங்களுக்கு நல்லதுதான் செய்வோம், அந்த டைம்ல ஒரு கெட்டது வந்து முளைக்கும், அப்ப அது நம்ம இது எடுக்கதான் முடியும்.
ஓகே ஓகே.
இது இயற்கை. அதுப்போ வந்து அந்த கெட்டதை ஹைலைட் பண்றதுக்கு சில கெட்ட விஷயமான ஆளுங்க வருவாங்க, அதை அவங்க ஹைலைட் பண்றாங்க. ஆனா எப்பவுமே சூரியன் உதிச்சாதான் நிலத்துல பயிர்கள் விளையும், நல்லதா வரும்.
போட்டு போட்டு.
புரியுதா? அதனால 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.